Hello, welcome to Kala's Curry World. எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நான் வந்து நல்ல ஒரு ரெசிபியாக வந்திருக்கேன். அது என்னென்னா ஒரு புட்டு, நல்ல ஒரு ஹெல்த்தியான புட்டு தான் பண்ண போகிறேன். புட்டு வந்து நிறைய டைப்பில் புட்டு பண்ணலாம். நமக்கு மசாலா புட்டு, அதே மாதிரி கேரட் புட்டு, கோதுமை மாவில் புட்டு, அதே மாதிரி நேந்திரப்பழம் வச்ச புட்டு, இப்படி நிறைய வெரைட்டியாக புட்டு பண்ணலாம். நான் வந்து இன்னைக்கு பீட்ரூட் வச்சு பண்ணுறேன். இந்த பீட்ரூட் எல்லாம் சாப்பிடாத குழந்தைகளுக்கானாலும் சரி, மற்றவங்களுக்கானாலும் சரி, அது வந்து இப்படி பண்ணி பண்ணி கொடுத்தா சாப்பிடுவாங்க. ஆனால் பீட்ரூட் சேர்த்த மாதிரியே தெரியாது. அந்த புட்டு வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இந்த பீட்ரூட் கூட சேர்க்கும்போது நான் நான் பண்ணக்கூடிய அதே மெத்தடில் நீங்கள் பண்ணுங்கள். அந்த புட்டு வந்து ராத்திரி வரைக்கும் அந்த வச்சுருந்தாலும் அது வந்து சாஃப்டாக இருக்கும், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, கட்டாயம் ட்ரை பண்ணி பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை தெரியுங்க. என்னுடைய சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இருந்தால் தயவு பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் வரும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா மூணு ஆப்ஷன் வரும். அதில் ஒரு ஆல்ங்கிற ஆப்ஷன் நீங்கள் கிளிக் பண்ணால் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துகிட்டே இருக்கும். ஓகே, அப்போ அது எப்படி பண்ணுறதுங்கிறத கிச்சனில் போய் பார்க்கலாம் வாங்க.
அப்போ அது பண்ணுறதுக்காக நான் வந்து ஒரு கப்பு அரிசி மாவு எடுத்துருக்கிறேன். நீங்கள் வீட்டில் ப பொடிச்சு வச்சதுனாலும் சரி, இல்லை கடையிலேருந்து வாங்கினாலும் சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இதுக்கு ஒரு கப் எடுத்துருக்கிறேன். கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துக்க சேர்த்துக்கிட்டேன். இது நல்லா கை வச்சு மிக்ஸ் பண்ணிடலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து, கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஈஸியாக பண்ணிடலாம். இது புட்டு பண்ணுறது கஷ்டம் ஒன்றும் கிடையாது. ஆனால் இந்த பண்ணாத பண்ண தெரியாதுன்னு சொல்லி நிறைய பேர் பண்ணாமல் இருக்கிறாங்க. ஆனால் ஸ்டீமில் வேகக்கூடியது, உடம்புக்கும் நல்லது. இது கோதுமை மாவில் பண்ணலாம், ஓட்ஸில் பண்ணலாம், ரவையில் பண்ணலாம். ஓகே, கட்டாயம் நீங்கள் பண்ணி பார்க்கணும். இந்த மாதிரி தண்ணி விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு பிசைஞ்சுக்கோங்க. கொஞ்சம் தண்ணி ஜாஸ்தியானாலும் பயப்பட தேவையில்லை, கொஞ்சம் மாவு சேர்த்துக்கலாம். இப்போ அதுக்காக நான் வந்து பெரிய பீட்ரூட்டு கூட கால் பாகம் எடுத்துருக்கிறேன். சின்ன பீட்ரூட்னா நீங்கள் பாதி எடுத்துக்கோங்க. இது வந்து கரெக்டாக இருக்கும் நம்ம எடுத்துருக்கக்கூடிய மாவுக்கு. நல்லதாக பார்த்து எடுத்துக்கோங்க. பீட்ரூட் வந்து ஃப்ரெஷ்ஷாக உள்ளது, அதுதான் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கட் பண்ணி நம்ம ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி சேர்த்துருக்கிறேன். இதை வந்து அரைச்சி எடுத்துட்டேன். தண்ணியெல்லாம் சேர்க்க வேண்டாம், இந்த மாதிரி அரைச்செடுத்தால் போதும். இதை நாம் அந்த மாவு கூட மிக்ஸ் பண்ணிடலாம். ரொம்ப ஈஸி பண்ணுறதுக்கு. எல்லாத்தையுமே நான் அதில் சேர்த்துட்டேன். இப்போ எல்லாத்தையுமே கை வச்சு நல்லா பிசைஞ்சுக்கோங்க.
கொஞ்சம் ஈரப்பதம் வேணும், அப்போ தான் நம்ம புட்டு வந்து நல்லா வெந்து உடையாமல் கிடைக்கும். இப்போ இது எல்லாத்தையுமா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஒரு மிக்சி ஜாரில் போட்டு ஒரு சுற்றி சுற்றி எடுத்துடலாம். அப்போ கட் கட்டி கட்டியாக இல்லாமல் நல்லா கிடைக்கும். அதுக்காகத்தான் பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ மிக்சி ஜாரில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு சுற்றி சுற்றி எடுத்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி சுற்றி எடுத்துட்டேன். ஒரு மூணு வாட்டியாக போட்டு தான் இது இப்படி பண்ண முடியும், கொஞ்சம் கொஞ்சமாக போடுறதுனால. பாருங்கள், அது எல்லாமே நான் இந்த மாதிரி பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ கையில் எடுக்கும்போது பார்த்தீங்களா, இந்த மாதிரி கொழுக்கட்டை உருட்டக்கூடிய அந்த பதத்துக்கு வரணும். மாவு கரெக்டு பதத்தில் இருக்குன்னு அர்த்தம். இது வந்து கரெக்டாக இருக்கும். வெ வெந்தாலும் நல்லா உடையாமல் நல்லா கிடைக்கும். இப்போ வந்து புட்டு மேக்கர் எடுத்துக்கலாம். இதை வந்து தண்ணி கொதிக்க வைக்கும்போது நம்ம இதை வச்சு கொஞ்சம் சூடு பண்ணிட்டு நம்ம இந்த மாவை போட்டோம்னா கொஞ்சம் ஒட்டாமல் கிடைக்கும். துருவின தேங்காய் எடுத்துருக்கிறேன். தேங்காயெல்லாம் உங்கள் இஷ்டத்துக்கு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் ஜாஸ்தியானாலும் பிரச்சனை இல்லை, கொஞ்சம் குறைஞ்சாலும் பிரச்சனை இல்லை. ஆனால் புட்டுக்கெல்லாம் கொஞ்சம் தேங்காய் போட்டால் தான் நல்லா இருக்கும். இப்போ லாஸ்ட்லேயும் முதல்லையும் கொஞ்சம் ஜாஸ்தி போட்டுக்கலாம், நடுவில் கொஞ்சம் கம்மியாக போட்டாலும் பிரச்சனை இல்லை. இப்போ மூணு டேபிள் ஸ்பூன் நான் சேர்த்துருக்கிறேன். ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டேன். எல்லாத்தையும் லெவல் பண்ணி விடுறேன், அவ்வளோதான். இது கூட வந்து இனி நம்ம இந்த அரிசியும் பீட்ரூட்டும் சேர்ந்த மாவை சேர்த்துடலாம். அந்த பெரிய ஸ்பூனுக்கு ரெண்டு ஸ்பூன் சேர்த்தேன். அப்படி கணக்கெல்லாம் கிடையாது, ரெண்டு ஸ்பூன் சேர்க்கணும் மூணு ஸ்பூன் சேர்க்கணும்னு. அது வந்து ஒரே அளவில் புட்டு கிடைக்கிறதுக்கு தான் அப்படி பண்ணுறது. வீடியோக்கு அப்படி போட்டால் தானே கொஞ்சம் பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும். இல்லை நம்ம வீட்டில் பண்ணும்போது அப்படி ரொம்ப அளவெல்லாம் பார்க்க வேண்டிய தேவையில்லை. கொஞ்சம் ஜாஸ்தி மாவு போட்டாலும் கொஞ்சம் குறவாக போட்டாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரெண்டு பெரிய ஸ்பூன் போட்டிருக்கிறேன். திருப்பியும் தேங்காய் சேர்க்கலாம். அதுக்கு மேலே திருப்பியும் நம்ம மாவை சேர்த்துக்கலாம்.
மேலே தேங்காய் வச்சிடலாம். பாருங்கள், நான் வந்து தண்ணி கொதிக்க வச்சு தண்ணி கொதித்த உடனே அதை எப்படி வச்சுட்டேன். இது வந்து நாலு நிமிஷம் நீங்கள் வேக வச்சா போதும். மீடியம் ஃப்ளேமில் நிறைய நேரம் வேக வைக்க தேவையில்லை. மூணு நிமிஷம் நாலு நிமிஷம் அவ்வளோதான், அது போதும். ஸ்டீம் வந்ததுக்கப்புறம் சொல்கிறேன். ஸ்டீம் வந்ததுக்கப்புறம் நாலு நிமிஷம் வேக வைங்க. இப்போ நாலு நிமிஷம் ஆயிடுச்சு, நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், இவ்வளோ நல்லா கிடச்சிருக்கு பார்த்தீங்களா புட்டு. சூப்பர் டேஸ்ட்டு, ரொம்ப சாஃப்டாக இருக்கும். கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை தெரிங்க. இது கூட உங்களுக்கு விருப்பம் உள்ளது ஏது கறியோ எது வச்சு வேணாலும் உங்களுக்கு சாப்பிட்லாம். ஸோ சும்மாவே இது சாப்பிட்லாம், நல்லா தான் இருக்குது. தேங்காய் எல்லாம் சேர்த்துருக்கோமே நிறையா, சூடாக சாப்பிடும்போது நல்ல டேஸ்ட்டாக இருக்குது தேங்காய் மிக்ஸ் பண்ணி. Okay, thank you.